ஏசாயா மூணாம் அதிகாரம் பதினாறு பதினேழு சீக்கிரம் வாசிங்க.
Isaiah third, third chapter.
பின்னும் கர்த்தர் சொல்கிறதாவது, சீயோன் குமாரத்திகள்
ஆ சீயோன் குமாரத்திகள்னா பெந்தகோஸ்தே குமாரத்திகள். சீயோன் குமாரத்தினா பெந்தகோஸ்தேக்காரங்க. சீயோன் குமாரத்திகள். ஆ ஏன் அகந்தனா?
அகந்தையாயிருந்து
Haughty,
நிறைய பேருக்கு வேங்க வேங்க அகந்தனா பெருமை, பெருமையாயிருந்து.
proud,
ஆ
being haughty.
கழுத்தை நெரித்து நடந்து
அது என்ன நடையோ உங்களுக்கு தான் தெரியும். கழுத்தை நெரிச்சு நடக்கிறாங்களா?
They walk with
கழுத்தை நெரித்து நடந்து
கண்களால் மருட்டி பார்த்து
stretched necks,
கண்களால மருட்டி பார்க்கிறாங்களாம். கண்ணை நேரா பாரு, மருட்டாத.
wanton eyes,
கண்ணை வந்து அங்கங்க பார்க்க கூடாது, இங்க இருந்து அங்க பார்க்க கூடாது, அங்கிருந்து இங்க பார்க்க கூடாது. ஒழுங்கா பாரு, கண்ணை ஒழுங்கா வச்சுக்க. உன் கண்கள் நேராய் நோக்க கடவுது. கண்ணை மருட்டி பார்த்து அது என்ன நடையோ?
ஒய்யாரமாய் நடந்து,
<laughs> walking and mincing as they go.
எனக்கு இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல தெரியல.
I'm not.
ஒய்யாரமாய் நடந்து
தங்கள் கால்களில் சிலம்பு ஒலிக்க திரிகிறார்கள்.
யாரு? அவிசுவாசி இல்லைங்க, பாவி இல்ல, காலேஜ் கேர்ள் இல்ல, Zion குமாரத்தி.
It is not the sinner or unbeliever. It's the daughter of Zion.
பாவ குமாரத்தி வேற, எருசலேம் குமாரத்தி வேற, சீயோன் குமாரத்தி.
Daughter of sin is different.
Zion குமாரத்தி பூரணப்பட்டவா.
Daughter of Jerusalem. Daughter of Zion.
அவ நட ஓட்ட கண்ணு, அவங்க பார்க்கிற பார்வை, இதெல்லாம் பார்த்து சொன்னாரு.
The look, the walk, and the style of life.
இந்த பாரு, கழுத்தை ஆட்டி ஆட்டி நடக்காத, கண்ணை அங்கங்க முருட்டாத, ஒழுங்கா நடந்து கால்களிலே சிலம்பு ஒலிக்க திரிகிறார்கள்.
Do not, do not have wanton eyes. Walk properly. And do not make a tinkling sound with it.
காலில் என்ன ஒலிக்குதான்? சிலம்புன்னா தெரியுமா?
You know what's it?
கொலுசு. ஆ, நல்லா விளங்கும் நினைக்கிறேன். சிலம்புன்னா கொலுசு. யார் போட்டிருக்கா?
The anklets.
Zion குமாரத்தி போட்டு நடக்கிறாங்க.
They're walking with it.
நான் அடுத்த வசனம் வாசித்து பாருங்க. ஆ, எதனால நீங்க சிலம்பு ஒலிக்க திரிகிறீங்க?
ஆதலால்
அதனால ஆண்டவர் சீயோன் குமாரத்திகளுடைய உச்சந்தலையை.
சீயோன் குமாரத்திகளின் உச்சந்தலையை மொட்டையாக்குவார்.
நான் இந்த மாதிரி பேசினா அடுத்த வாரம் வர மாட்டீங்க. ஆனா பைபிளை வாசிக்க உங்க கையில் இருக்கு.
It's the word of God that says clear that I tell you lovingly, I tell you humbly,
அன்பா சொல்றேன், தாழ்மையா சொல்றேன், நீங்களும் கொலுசு போடாதீங்க,
do not wear anklets.
பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்காதீங்க.
Do not purchase that for your children.
ஆனா நீங்க போட்டுட்டு கோயிலுக்கே வர்றீங்க.
But you wear them and come to the church.
நான் என்ன பண்றது?
What can I do?
நான் இதுக்கு மேல சொல்லிட்டா பாஸ்டர் ரொம்ப கோவப்படுறான்னு சொல்லுவீங்க.
If I tell more than that, I, I have to close my eyes.
நான் கண்ணை மூடிட்டேன். ஏன்?
It's from me.
உங்க இருதய கடினத்தினால நான் விட்டுட்டேன். எப்படின்னா போ
Because of the hardness of your heart, we have spared you.
போ.
Get lost.
ஆனா உங்கள் தகப்பனா மறுபடியும் நான் சொல்றேன்,
But I tell you as a father,
சபைக்கும் உங்க வீட்லையோ பிள்ளைகள் காலில் கொலுசு ஒலிக்க திரிய விடாதிருங்கள்.
whether in church or house, do not allow them to wear the anklets.
அந்த சத்தம் தேவனுக்கு அருவருப்பானது.
The tinkling sound of the anklets is an abomination unto the Lord.
ஆண்டவர் சொல்றார், உன் உச்சந்தலைய நான் மொட்டை ஆக்கிருவேன்னு சொல்றேன்.
The Lord says, I'll make your head bald.
நீங்க செய்யறதெல்லாம் செய்துட்டு செழுமையா இருக்கும்னு நினைக்காதீங்க.
Having done all that, do not think that you will be prosperous.
கர்த்தருடைய வாசனத்தின்படி செய்கிறவன் செழிப்பான்,
One who does according to the word of God, he would prosper.
செழிப்பான்.
He would prosper.
என் அன்பானவர்களே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீங்க வாழணும்.
My dear ones, even as thy soul prospers, you ought to.
இந்த வசனத்தை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா,
If you hear the word of God, not only here,
இங்கே மாத்திரம் இல்லை, இந்த வசனத்தை எங்க கேட்டுக்கிட்டு இருந்தாலும்
elsewhere when you hear the word of God,
இந்த ஏசாயா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின்படி உங்க பிள்ளைகளுக்கு இந்த சத்தத்தை தொனிக்க விடாதிருங்க.
Isaiah third chapter seventeen, do not allow the tinkling sound.
இன்றைக்கே களை தூக்கி தர போடுங்க.
Even today, remove the anklets.
இந்த சத்தம் தேவன் அருவருக்கிற ஒரு சத்தம், தேவன் விரும்பாத ஒரு சத்தம்.
It's an abomination unto the Lord. A song that God would not desire.
சீயோன் குமாரத்தி சிலம்பு ஒலிக்க திரிகிறாள், நான் மொட்டை ஆக்கிருவேன்.
So the, Zion, the daughter of Zion, I will hit her with a scab on the crown.
நான் சொல்றேன், சபைகளை அனுமதிக்கலாம்.
So the church may permit.
அந்த சர்ச்சில் அனுமதிக்கிறாங்க, அந்த பாஸ்டர் அனுமதிக்கிறாரு.
They are permitting in the other church. That pastor is permitting.
Pastor இப்போ தாமஸ் ராஜ் கூட கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கீழே வந்துக்கிட்டே இருக்கிறாரு.
Even our pastor is descending.
நான் கீழே போகலாம், ஆனால் வசனம் ஒரு நாள் கீழே வராது,
I can go down. The word of God would never come down.
ஒரு நாளும் கீழே வராது.
It would never come down.
உங்க மன கடினத்தின் நிமித்தமாக நான் சில காரியங்களை அனுமதிக்கிறேன்.
I, I,
கண்ணை மூடி சகிச்சுக்கிட்டு இருக்கேன்.
I just bear by closing my eyes.
என்ன செய்யற தெரியாம பல்ல கடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கேன்.
I, I just bite my teeth and just bear the agony.
ஆனா அன்பானவர்களே, நான் நியாயாதிபதியா இருக்க முடியாது.
Yet, dear ones, I cannot be the judge.
நான் நியாயாதிபதியா வரமாட்டேன்.
I will not come as a judge.
நானும் அந்த கிருபையை பெற்று தேவனுக்கு முன்பாக கிருபையோடு வரணும்.
I would receive the mercy of God and ought to stand in the presence of God.
நியாயாதிபதியாகி அவர் ஒருத்தர் தான் இருக்காரு.
He alone is a judge.
அவர் வசனம் தான் நியாயம் தீர்க்கும்.
It's His word that is going to judge us.
வசனத்தின்படி வாழுங்க, வசனத்தின்படி உடுங்க, வசனத்தின்படி அலங்கரிங்க, வசனத்தின்படி நீங்கள் கீழ்ப்படிங்க.
Live according to the word of God. Dress according to the word of God. Decorate according to the word of God. Obey according to the word of God.
என் வசனத்தின்படி செய்கிறவனையோ கர்த்தர் கனம் பண்ணுகிறார்.
God would honor those who would do according to the word of God.
எந்த புயல் வந்தாலும் எந்த வெள்ளம் வந்தாலும் அசையவே மாட்டான், அசையவே மாட்டான்.
Whatever be the storm, whatever be the floods, he would never be moved. He would